Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் அருளை முழுமையாக பெற நாளை புதன் பிரதோஷத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னாலே போதும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாளை வர இருக்கும் புதன் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நம்முடைய வாக்கு பலிக்கவும், சொல்லும் வார்த்தையை பிறர் கேட்டு நடக்கவும், புத்தி கூர்மையை பெறவும், அறிவு ஞானத்தை அதிகரிக்கவும் புதன் பகவானுடைய அனுகிரகம் தேவை. நாளை வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு புதன் பகவானையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் ஒரே நாளில் இரண்டு பெரிய வரங்களை நம்மால் பெற முடியும். சிவபெருமானை நினைத்தாலே மோட்சம்தான். அப்பேற்பட்ட இந்த நாளில் அவரை நினைத்து விரதம் இருந்து வழிபடும் போது வாழ்வில் எல்லா இன்பங்களையும் வளமான வாழ்க்கையும் பெறலாம். அப்பேற்பட்ட பிரதோஷம் வரும் ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நாளைய புத பிரதோஷமும் அதி முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இந்த பிரதோஷ நாளில் பலரும் சிவபெருமானை ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது முறை. அப்படி வழிபடும் நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் அவருடைய அருளை முழுமையாக பெற முடியும் என சொல்லப்படுகிறது. அது என்ன மந்திரம், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மந்திரத்தை சிவாலயத்தில் பிரதோஷ வேளையில் அவரை தரிசனம் செய்த பிறகு சொல்ல வேண்டும். ஆலயம் சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவ தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்க வேண்டும். டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேலைக்கு செல்பவர்கள் அல்லது பிரதோஷ நேரத்தில் வெளியில் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை வீட்டில் ராகு காலம், யமகண்டம் இந்த இரண்டு நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் பதினோரு முறை சொல்லுங்கள். நிச்சயம் அதற்கான பலனும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் நேரத்தில் வீட்டில் ஸ்படிகலிங்கம், நந்தி சிலை போன்றவற்றை வைத்திருப்பவர்கள் மஞ்சள் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தால் இன்னும் பல விசேஷமான பலன்களை பெறலாம். நாளை நம்பிக்கையுடன் இந்த மந்திர வழிபாட்டை செய்து சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.